ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 27வது ஞாயிறை இன்று நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்தை அதிகமாக்கும் என்ற இயேசுவினுடைய என்ற சீடர்களுடைய ஜெபம் மிக அழகான ஒரு ஜெபம். எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும். தினம் தினம் நாம் சொல்ல வேண்டிய மனவழி ஜெபம், ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மரத்தை பெயர்ந்து கடலில் போய் ஊன்றிக்கொள் என்றால் அது செய்யும். விசுவாசம் என்பது கடவுள் செய்வார் என்று எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு நிலை. முழுமையாக கடவுள் வெளிப்படுத்தியது அனைத்தும் உண்மை என்று ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலை. இந்த நிலை ஆழமாகவும் வலிமையாகவும் இருந்தால் இயேசுவை நோக்கி ஒரு சில நேரங்களில் கடல் மீது கூட நடக்க முடியும். ஆனால் நம்முடைய கண்கள் இயேசுவை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய கண்கள் உலகத்தை நோக்கி இருந்தால் நாம் அவிழ்ந்து போய்விடுவோம். இதைதான் இன்றைய இறைவாக்கு சொல்கிறது, உங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த விசுவாசத்தை பற்றி சொல்கின்ற போது, விசுவாசம் என்பது எந்த ஒரு மனிதனின் தனிப்பட்ட உரிமை அல்ல. ஏனென்றால் எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனும் தானாகவே அனுபவித்து, தானாகவே அறிந்து கொண்டு, தானாகவே வெளிப்படுத்திய விஷயம் அல்ல. கடவுள் ஒரு குழுவினருக்கு இந்த விசுவாசத்தை கொடுத்தார், இந்த வெளிப்பாட்டை கொடுத்தார். அந்த குழுவினர் கொண்டிருந்த விசுவாசத்தில் திருத்தூதர்களில், முதல் கிறிஸ்தவர்களில் இந்த விசுவாசத்தில் பங்கு பெறுகிறோம். அவர்கள் பெற்ற அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் பார்த்து அனுபவித்து வெளிப்படுத்தியது உண்மைதான் என்று ஆழமாக அறிந்து ஏற்றுக்கொண்ட ஒரு நிலையை நமக்கு பகிர்ந்து கொள்கிறார்கள். நாம் அந்த விசுவாசத்தோடு பகிர்ந்து கொள்கிறோம். எனவே விசுவாசம் என்பது திருச்சபையிடம் பகிர்ந்து கொள்கின்ற ஒரு விஷயம். எந்த ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட சொத்தும் அல்ல, அது ஒரு குழுவினருடைய சொத்து. ஒரு குழுவினர் காலம் காலமாய் தாம் வைத்திருந்த அனுபவத்தை, கடவுள் அனுபவத்தை, கடவுள் வெளிப்படுத்தியது அனைத்தும் உண்மை என்று அறிந்து ஏற்றுக்கொண்டு அறிக்கையிட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறோம். அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிற போது மீண்டும் மீண்டும் அந்த அனுபவம் பகிர்ந்து கொள்கின்ற மனிதரிடையே வந்து நிற்கிறது. இதுதான் இந்த விசுவாசத்தினுடைய ஆழம், அகலம், அருமை, அற்புதம். எனவேதான் ஒரே கடவுளை விசுவசிக்கிறேன் என்று விசுவாச பிரமாணத்தை ஆரம்பிக்கிறோம். மேலுமாக பல நேரங்களில் ஒருமைத்தன்மையும் பன்மைத்தன்மையும் இந்த வார்த்தைகளில் அடங்கியிருக்கும். ஒருமையும் பன்மையும் கலந்திருப்பதுதான் இந்த விசுவாசத்தினுடைய நிலைமை. தந்தை, மகன், தூய ஆவியார் என்ற ஒரே கடவுளில் பொதிந்திருக்கின்ற விசுவாசம் ஒரு குழுவினரிடையே வெளிப்படுத்தப்பட்டது. அந்த குழுவினருடைய அனுபவத்தை, விசுவாச அனுபவத்தை தனிப்பட்ட மனிதன் பெற்றுக்கொள்கிறார், பெற்றுக்கொண்டு அனுபவிக்கிறார், சந்தோஷமடைகிறார், அறிக்கையிடுகிறார். அடுத்த தலைமுறையினருக்கு அவை குழுவாகவே செல்கிறது. எனவே இந்த விசுவாசத்தை நாம் அறிக்கையிடுகிறோம், அனுபவிக்கிறோம், அனுபவிக்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வெளிப்படுத்திய மறை உண்மைகளை தியானிக்கின்ற போது, இறை வார்த்தையை கேட்கின்ற போது, அருட்சாதனங்களை உட்கொள்கின்ற போது, அதை அனுபவிக்கின்ற போது, இந்த குழுவினர் வைத்திருந்த அதே விசுவாச அனுபவத்தை இன்றும் மனிதர்கள் பெறுகிறார்கள். இன்றும் மனிதர்கள் அந்த அனுபவத்தை, கடவுள் அனுபவத்தை பெறுகிறார்கள். இதுதான் நாம் பெற்றுக்கொள்கின்ற விசுவாசம். இந்த விசுவாசம் இன்னும் ஆழமாக இருக்கத்தான் திருத்துதர்கள் இயேசுவிடம் ஜெபித்தார்கள், ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும் என்று. நாமும் இந்த விசுவாசத்திற்காக ஜெபிப்போம். ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும், கடுகளவு விசுவாசத்தை எங்களுக்கு தாரும், கானானிய பெண்ணருடைய விசுவாசத்தை தாரும். யாயீர் என்ற தொழுகைக்கூட தலைவனுக்கு நீ சொன்னது போல, அஞ்சாதே, விசுவாசத்தோடு மட்டுமிரு என்று சொன்னது போல அந்த விசுவாசத்தை தாரும்.
பெரும்பாடுள்ள பெண் ஆடையினுடைய விளிம்பை தொட்டாலே அந்த விசுவாசத்தை தாரும். ஆண்டவரே, நீர் என் வீட்டில் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், உன் ஊழியன் குணமாவான் என்று சொன்ன அந்த நூற்றுவர் தலைவனுடைய விசுவாசத்தை தாரும். சிலுவை அடிகள் அனைத்தையும் பார்த்து உண்மையாகவே இவர் இறைமகன் என்று அறிக்கையிட்ட அந்த படைத்தலைவனுடைய விசுவாசத்தை தாரும். அந்த விசுவாசத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் வளர அருள் வேண்டுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த அருளுக்கும் ஆற்றலுக்கும் நன்றி. நீர் எங்களுக்கு தந்த கொடைகளுக்கு நன்றி ஆண்டவரே. விசுவாசத்திற்கு நன்றி. உமது அருளை தாரும், உமது வல்லமையை தாரும், உமது தெய்வீக சக்தியை எங்களுக்கு தொடர்ந்து தாரும். அதன் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை அறிக்கையிடவும் எங்களுடைய வருகின்ற தலைமுறையினர் அந்த விசுவாசத்தை பெற்று வளமையோடு வாழ அவர்களை ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.